Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmigam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பொருத்தம் பார்த்து திருமணம் செய்தும் பலருக்கும் குறை உண்டாவது ஏன் அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக இருக்கிறது. நம்ம போய் பொருத்தம் பார்க்குறோம், 10க்கு 8 பொருத்தம் இருக்குது, 9 பொருத்தம் இருக்குன்னு சொன்னால், ரெண்டு வீட்லேயும் பார்த்தோம், ரெண்டு பக்கமுமே சொன்னால் கல்யாணம் பண்ணி வச்சோம், ஆனால் குறையா இருக்குது அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரியான குறை என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஜாதகத்திலே இவருக்கு இப்படித்தான் பெண் அமைவார் என்பது நம்முடைய ஜாதகத்திலே தெளிவாகவே இருக்கும். அதனை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆண்மகனுடைய ஜாதகம் என்பதை எடுத்துக்கொள்ளும் பொழுது அவருடைய லக்ன பாவத்திலே என்ன கிரகங்கள் இருக்கிறது, ஏழாம் பாவம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த களத்திரஸ்தானம்னு சொல்றா இல்லையா, அந்த களத்திரஸ்தானம் என்பது எப்படி அமைந்திருக்கிறது என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு சில பேருக்கு களத்திரஸ்தானத்துல அசுப கிரகங்கள்னு சொல்றா இல்லையா, அந்த ராகு கேது அல்லது சூரியன் செவ்வாய் இது போன்ற காம்பினேஷன் அப்படிங்கிறது இருந்தா அது போன்ற குணத்தினை உடைய பெண் தான் நிச்சயமாக மனைவியாக வருவார். அல்லது ஒரு பெண்ணுடைய ஜாதகம் எடுத்துட்டா கூட அவருடைய ஜாதகத்திலே ஏழாம் பாவம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த களத்திரஸ்தானத்திலே என்ன மாதிரியான ஒரு கிரகங்களினுடைய அமைப்பு இருக்கிறதோ அந்த குணத்தினை உடைய ஒரு ஆண்மகன்தான் கணவராக வருவார் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஆரம்பத்திலேயே பார்க்கும் பொழுதே நம்ம அதை புரிஞ்சுண்டு செயல்படும் பொழுது நிச்சயமாக அந்த குறை என்பது பெரிதாக நமக்கு படாது. உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, ஒருவருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உன்னுடைய மனைவி வந்து உனக்கு ஈக்குவலா இருக்க மாட்டா, உனக்கு ஈக்குவலா படிச்சிருக்க மாட்டா, சாதாரணமாக தான் இருப்பா, நீ ரொம்ப வேக வேகமா செயல்பட்டு கொண்டிருப்ப, ஆனா அவர் வந்து உன்னுடைய வேகத்திற்கு ஒத்துழைக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய விதி இருந்தால் அப்படித்தானே மனைவி என்பதும் வருவார். அதுல போய் நம்ம குறை காண்பதற்கு ஏதுமே இல்லையே. ஒரு சில பேர் பார்த்தோம்னா இளம் வயதிலேயே அந்த கணவனை இழந்து விடுதல் அல்லது மனைவியை இழந்து விடுதல், ஏதோ ஒரு ஆக்சிடென்டல் டெத் அப்படிங்கிறதெல்லாம் நடந்துடுறது இல்லையா. இதையும் இவர்களுடைய ஜாதகம் ஏற்கனவே இவர்களுக்கு காண்பித்திருக்கும், அந்த விதிப்படிதானே நடக்கும். ஆனா நீங்க போய் பொருத்தம் பார்க்கும் பொழுது அந்த ஜோசியர் எப்படி சொல்வார், ரெண்டு பேருமே சேர்ந்து பார்க்க போயிருக்கீள், எல்லாமே கிட்டத்தட்ட ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னு வச்சுப்போமே, ஃபிக்ஸ் ஆயிடுத்து அப்படின்னு வரும்பொழுது எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பொருத்தமா இருக்கு, நல்லா இருக்கு, ப்ரொசீட் பண்ணுங்கோன்னு தான் சொல்லுவாரே தவிர அதனை விடுத்து அடுத்த வருஷம் இவன் ஆக்சிடென்ட்ல போயிடுவான்னு சொன்னா நமக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கோ. அதனால இது அத்தனையுமே விதி பயன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கர்ம வினை என்பது எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நம்முடைய ஜாதகம் என்பதும் அமைந்திருக்கும். இதைத்தான் முதல் லைன்லயே எழுதியிருப்பா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம்னு சொல்லியிருப்பா. அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஜனனின்னு சொன்னா தாயாரை குறிக்கும். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் அப்படின்னு சொன்னா நாம் இந்த ஜென்மத்திலே சௌக்கியமாக உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வதற்கு நம்முடைய தாயார் என்பவள் காரணமாகிறாள். அடுத்தபடியா பார்த்தோம்னா வர்தனி குலசம்பதாம்னு போட்டிருக்கா. உன்னுடைய குலம் விருத்தி அடைவதற்கு, இந்த குலம் சம்பத்து பெறுவதற்கு வர்தனின்னு சொன்னா மனைவியை குறிக்கும். உன்னுடைய மனைவியானவள் துணை புரிவாள் அப்படின்னு அந்த முதல் லைன்லயே சொல்லிடுறா. தாய், தாயை அடுத்து தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. வர்தனி குலசம்பதாம். அடுத்தபடியா லைன்ல என்ன சொல்றான்னு பார்த்தோம்னா பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகான்னு எழுதியிருப்பா. பதவி பூர்வ புண்ணியானாம்னு சொன்னா, பதவின்னு சொன்னா இந்த ஜென்மாவிலே நாம் அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே தான். நம்முடைய லிவிங் ஸ்டைல் ஆகட்டும், வாழ்க்கையிலே நாம் காணுகின்ற இன்ப துன்பங்களாகட்டும், அது அத்தனையுமே உன்னுடைய பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே நடக்கிறது. இதனை கொண்டுதான் நான் இந்த ஜாதகத்தை எழுதுகிறேன். லிக்கியதே ஜென்ம பத்திரிகா அப்படிங்கிறத எழுதிதான் ஜோதிடர் அந்த ஜாதகத்தை எழுத தொடங்குவார். அந்த ஜாதக பலம் என்பது உங்களுடைய பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையிலே தான் நடக்கிறது. ஆக நீங்க பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் சரி, அல்லது பொருத்தமே பார்க்காம கல்யாணம் பண்ணாம சரி, அவருக்கு எப்படி இருக்க வேண்டும் என்று அவருடைய விதி எழுதப்பட்டிருக்கிறதோ அது அப்படித்தான் நடக்கும். நீங்க பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. பொருத்தம் பார்க்கலன்னா கூட முதல்ல இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் பொருத்தம் பார்த்து சொல்லி தான் என் பிள்ளை கல்யாணம் நடந்தது சார், ஆனா அவனுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பெற்றோர்கள் நிச்சயமாக ஒரு கில்ட்டி ஃபீலிங்குள்ள வரவே கூடாது. இது ஏற்கனவே இறைவன் தீர்மானித்து வைத்த ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா? அதனை நன்றாக மனதிலே உள்வாங்கி இவர்களுக்கு இவர்தான் அமைவார் என்பதை இறைவன் எழுதி வைத்திருக்கிறார், அதன்படிதான் இவருடைய மன வாழ்வு என்பது அமையப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு நம்ம பொருத்தம் பார்த்தாலும் சரி, பொருத்தம் பார்க்கலனாலும் சரி, அவருக்கு என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ, இவன் இந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்வதால் இவனுடைய மன வாழ்க்கை என்பது சிறப்படையும் என்று விதி இருந்தால் கண்டிப்பாக அவன் நலமுடன் வாழ்வான். அதே நேரத்திலே மன வாழ்க்கையிலே இவனுக்கு பெரிதாக இன்பம் என்பது கிடைக்காது. அதே நேரத்திலே இவனுடைய பிள்ளைகளால் இவன் சந்தோஷப்படுவான் என்று இருக்கும் பொழுது, ஆக கல்யாணம் பண்ணிண்டாதானே சந்தோஷம், அதாவது பிள்ளைங்கிறதே கிடைக்கும், அந்த பிள்ளையின் மூலமாக உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்னு இருந்தா அப்போ நீ கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்கணும் இல்லையா? இதையும் பார்த்து கொள்ள வேண்டியது. இதனை கொண்டுதான் அவர்களுடைய மன வாழ்க்கை என்பது தீர்மானிக்கப்படுகிறது.
எதையுமே நம்ம குறையா பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. ஜாதக பலத்தினை தெரிந்து கொண்டு சரி நமக்கு இப்படித்தான் வரும் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்திற்குள் வந்துவிட்டாலே எப்படிப்பட்ட மனைவி அமைந்தாலும் எப்படிப்பட்ட கணவன் அமைந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சிகரமாகவே கொண்டு செல்ல முடியும். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்தான் உள்ளது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.